ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது Thirai nila Audio Novels வழங்கும் மலரே உன் மௌனமேனடி நாவல். வாசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 10. அன்று காலையில் ஜோஸ் புதிதாக கட்டி முடித்திருந்த ஒரு வீட்டிற்கு அனைவரையும் அழைத்து கொண்டு சென்றான். என்னதான் எங்களுக்கு வீடு பார்த்துட்டீங்களா? எப்போ குடி வரப்போகிறோம்? வாடகை எவ்வளவு? அட்வான்ஸ் எவ்வளவு? இவ்வளவு பெரிய வீடு வாடகை அதிகமாக இருக்குமே என்று படபடப்பாக கேட்டாள். என்னது வாடகையா? அதுவும் ஏன் மச்சினிச்சிக்கா? அதெல்லாம் இல்லை, என் மச்சினிச்சிக்கு நான் வாங்கி கொடுக்குற வீடு. நீ என்கிட்ட முதல் முதலாக கேட்டதே இதுதான், அதை செய்யாமல் விடுவேனா என்றான். என்னது எனக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்களா என்று அதிர்ந்து போனவள், அத்தான் நான் ஏதோ அன்னைக்கு விளையாட்டுக்கு சொன்னேன், அதை போய் பெருசாக எடுத்துக்கிட்டு யாராவது வீடு வாங்கி தருவாங்களா? எனக்கு இதெல்லாம் வேண்டாம் என்றாள். ஜோஸ் திரும்பி மனைவியை பார்க்க, ஆ இவன் ஒருத்தன் ஆ ஓனா என்ன பாப்பான், அதான் இவனே பேசுகிறானே, நான் என்னத்தை பேசுறது என்று சளைத்து கொண்டவள், என்னடி சொல்கிறேன், அதான் அத்தா சொல்கிறாருல்ல, மறுத்து பேசுவியா? உனக்கு அப்பா இருந்தா வாங்கி தர மாட்டாரா? அதை மாதிரி தான் உனக்கு அத்தானும் வாங்கி தராரு, எதுவும் சொல்லாமல் வாங்கிக்க என்று பேசி முடித்தவளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. நான் எப்படி இவனை ஏன் அப்பாவோட ஒப்பிட்டு பேசினேன் என்று குழம்பி நின்றாள். அக்கா, இந்த வீடு என்ன விலை இருக்கும் தெரியுமா? நம்ம அப்பாவாக இருந்தாலும் இந்த வீடெல்லாம் வாங்கி தர மாட்டாரு. இதெல்லாம் வேண்டாம், நீங்களும் சொல்லுங்க என்று அதிர்ச்சியாக தன்னிலை மறந்து நின்ற கணவனை உலுக்கினாள். விதிர் விதிர்த்து போனவன், அண்ணா இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், இவ்வளோ பெரிய வீட்டை எங்களால் மெயின்டைன் பண்ண முடியாது, வாங்குகிற சம்பளத்தில் பாதி இதுக்கே போயிடும். எங்களை அங்கே இருந்து இங்கே கூட்டி வந்து எங்கள் பிரச்சனையை முடித்து வச்சதே சந்தோஷம். எங்களுக்கு சாதாரண ஒரு வாடகை வீடு போதும், அதுவே கொஞ்சம் சின்னதாக இருந்தால் ரொம்ப நல்லது என்றான் சிவா. இந்த வீடு தான் உங்கள் வீடு, இது என்னோட பரிசு, இதுக்கு மேலே யாரும் பேசக்கூடாது என்று அதிகாரமாக சொன்னவன், வாங்க வீட்டுக்கு தேவையானதையெல்லாம் வாங்கிட்டு வருவோம் என்று அவர்களை அழைத்து சென்றான் ஜோஸ். எந்த மறுபேச்சும் பேச முடியாமல் அவன் பின்னே சென்றார்கள். அவர்கள் சென்ற ஷோரூமில் அவனோடு உரிமையாளர் உரையாடி கொண்டிருக்க வேலையாட்கள் பயபக்தியோடு பொருட்களை காட்டிக் கொண்டிருந்தார்கள். ஃபர்னிச்சர், டிவி, ஃப்ரிட்ஜிலிருந்து ஒரு வீட்டுக்கு என்ன தேவையோ எல்லாம் வாங்க சொல்லி அவனே அதற்கான பணத்தை கார்டு மூலம் கொடுத்திருந்தான். சில பொருட்கள் எல்லாம் எதற்கு பயன்படுத்துவார்கள் என்று தெரியாமலேயே வாங்கியிருந்தது. பூங்கொடி மட்டுமல்ல, மலரும் இன்னும் மயக்கம் போடாத குறியாக பார்த்து கொண்டிருந்தாள். சிவாவுக்கு என்ன பேசுவது சொல்லுவது என்று எதுவும் புரியாமல் ஜோ சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தான். எல்லாம் வாங்கி கொண்டு போய் வீட்டில் அடுக்கி வைத்துவிட்டு எல்லாம் சுற்றி பார்த்தார்கள். நல்லா இருக்குல்ல என்றாள் மலர். நல்லா இருக்கு, ஆனால் விலை தான் அதிகம் என்றாள் பூங்கொடி.
பணத்தை பற்றி ஏன் கவலைப்படுற? இனிமேலாவது நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க. உங்கள் பொண்ணை உரிமையோடு பார்த்துக்கோங்க. ஜனு தான் என்னை முதல் முதல்ல அப்பான்னு கூப்பிட்டா. அவள் உங்ககிட்ட இருந்தாலும் அவளோட எல்லா செலவையும் நான் பார்த்துப்பேன் என்றான். அந்த வார்த்தையில் பூங்கொடி மனதில் மகிழ்ச்சி கரை புரண்டது. ஆனால் மலர் அதிர்ச்சியுடன், ஜனுவும் இந்த வீட்டில் இருப்பாளா? நம்ம கூட இருக்க மாட்டாளா என்றாள். மலர், யதார்த்தத்தை புரிஞ்சுக்க. முதல்ல தான் நீ இருந்த நிலைக்கு உனக்கு ஆறுதலாக இருக்கணும்னு அவள் பொண்ணையே விட்டு கொடுத்தா. பெற்றவங்க கிட்ட இருந்து குழந்தைய பிரிக்கிறது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? குழந்த அவகிட்ட இருந்தாலும் நாம் அவளுக்கு அப்பா அம்மா தான். குழந்த பிறந்ததுலேருந்து உனக்காக உன் தங்கச்சியும் அவள் புருஷனும் விட்டு கொடுத்தாங்க. இப்போ நீ கொஞ்சம் விட்டு கொடுடி என்றான் ஜோஸ். மலருக்கு கண்கள் கலங்கிவிட்டது. கண்ணீர் இப்போ வருவேனோ அப்போ வருவேனோ என்று முட்டி கொண்டு நிற்பதையும் அவள் தவிப்பதையும் பார்த்த பூங்கொடி அருகில் சென்று அவள் கண்ணீரை துடைத்தவள், அழாதக்கா, என்னால் நீ அழறதை தாங்க முடியாது, நீ ஏன் ஜனுவை வச்சுக்க என்று எப்போதும் தன் அக்காவுக்காக விட்டு கொடுத்தாள். அவளை அணைத்து கொண்டு கதறி அழுதவள், இல்லை ஜனு உன்கிட்டயே இருக்கட்டும் பூங்கொடி, இவ்வளவு நாள் தாய்கிட்ட இருந்து குழந்தைய பிரித்து வச்சுட்டேன். சும்மா வளர்த்த எனக்கே அவளை பிரியறது எவ்வளவு கஷ்டமாக இருக்குது. 10 மாதம் சுமந்து வலியோடு பெற்றெடுத்த உனக்கு எப்படி இருக்கும்? உன் நல்ல மனசு யாருக்கும் வராது. உன் புள்ள இனி உன்கிட்டயே வளரட்டும். ஆனால் நான் எப்போ வேணாலும் அவளை தூக்கி கொஞ்சுவேன், என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விளையாடுவேன். எனக்கு அந்த உரிமை இருக்குது என்றாள். அக்காவின் பேச்சு அவளை குளிர வைத்தது. அங்கே நடப்பதை குழந்தையோடு வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தான் சிவா. ஆயிரம்தான் அவன் நல்லவன் என்றாலும் அப்பாவிற்கு பெண் பிள்ளைகள் மீது தனி ஆசை இருக்கும் இல்லையா? தன் ஏக்கம் இந்த ஜென்மத்தில் நிறைவேறாது என்று நினைத்திருந்த அவனுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதம். நால்வரும் ஒருவரையொருவர் புரிந்து கொண்டதால் மீதி இருக்கும் வேலையை முடித்துவிட்டு இரவு வீட்டிற்கு திரும்பினார்கள். எமிலி வேலைக்காரர்கள் உதவியோடு சமையலை தயார் செய்து எடுத்து வைத்திருக்க இவர்கள் போனதும் சாப்பிட்டுவிட்டு உறங்க சென்றார்கள். மலர் குழந்தையோடு தன் அறைக்கு சென்றவள் கட்டிலில் விட்டுவிட்டு போய் மாற்று உடை எடுத்துக்கொண்டு அவள் பக்கத்தில் வந்து நின்று, ஜனு செல்லம், அம்மா துணி மாத்திட்டு வரேன், நீ அழாம சமத்தா விளையாடுவியா என்று செல்லம் கொஞ்சி கொண்டிருந்தாள். அப்போது ஜோசும் அறைக்குள் வர அவன் பார்த்துப்பான் என்று ட்ரெஸ்ஸிங் ரூமிற்குள் சென்று விட்டாள். குழந்தையை தூங்க வைத்துக் கொண்டிருந்த ஜோஸ் மனைவி உடை மாற்றிவிட்டு வருவதை பார்த்துவிட்டு அவள் எதிரில் சென்று நின்றான். மலர், என் மேலே உனக்கு கோபமா? எதுக்கு? ஜனுவை பூங்கொடி கிட்ட கொடுத்ததுக்கு.
நான் வருத்தப்படணும் கோபப்படணும்னு தானே இப்படி செஞ்சேன். பின்ன என்ன கேள்வி வேண்டி கிடக்கு? இன்னும் ஒரு வருஷமோ 2 வருஷமோ பிள்ளைக்கு விவரம் தெரிஞ்சதும் தானாக தன்னோட அம்மாவை தேடி ஓடும். அது வரைக்கும் நான் வச்சுக்கலான்னு நினச்சேன். எனக்கு நீ இருந்த ஒரே நிம்மதியையும் நீ பறிச்சிட்டப்போ. நான் அப்படி நினைப்பனா? என் பொண்டாட்டிக்கு ஒரு தாயையும் குழந்தையையும் பிரித்த பாவம் வந்துடக்கூடாது. என்னதான் பூங்கொடி உன்கிட்ட சந்தோஷமாக வச்சுக்கோன்னு சொன்னாலும் அவள் உள் மனசில் அந்த வலி ஆயுசுக்கு போகாதடி. சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் 10 குழந்தைய வச்சிருக்கிற ஏழை பொண்ணு ஒத்த புள்ளைய கூட யாருக்கும் கொடுக்க மாட்டான். அதுதான் தாய் குணம். பூங்கொடிக்கு இருக்கிற ஒரு புள்ளையையும் உன்கிட்ட கொடுத்துட்டு தூரம் இருந்து பார்க்குற கொடுமை, எங்கே கொஞ்ச நாள் நீ வருத்தப்படுவியோன்னு ஒதுங்கி போகிறது, இதெல்லாம் எந்த பொண்ணும் செய்ய மாட்டா. உன் தங்கச்சி செஞ்சிருக்கா. அவளோட நல்ல மனசுக்கு தான் இங்கே வந்து அவள் எந்த கஷ்டமும் படக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து என் பொண்ணுக்கு செய்கிற மாதிரி செய்கிறேன். அதில் ஒரு சுயநலமும் இருக்குது. நீ என்னோட குழந்தைக்கு தான் அம்மாவா ஒவ்வொரு விஷயத்திலையும் உணரணும்னு நினைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவளை பார்த்தான். அவள் முகம் பேயறைந்தது போல் மாறியிருந்தது. இந்த மாதிரி என்கிட்ட பேசுகிறவளை வச்சுக்காத, என்னை பற்றி என்ன தெரியும் உனக்கு என்று சீறினாள். உன்னை பற்றி எல்லாம் தெரியும்டி. நீ ஒரு பக்கா சுயநலவாதி. பெற்று கஷ்டப்பட்டு படிக்க வச்சு இவ்வளவு தூரம் வளர்த்தன அம்மா அப்பா செத்து போனது உனக்கு பெருசாக தெரியலை. அவங்கள மறந்துட்டேன். அந்த விக்ரம கொஞ்ச நாள் காதலிச்சிருப்பியா? அவனையே நினச்சிக்கிட்டு இருக்கிறது சரியில்லை. உண்மையிலேயே உன் மனசில் அன்பு இருந்திருந்தா அம்மா அப்பாவோட சந்தோஷத்துக்காக நீ கண்டிப்பாக இன்னொரு கல்யாணம் செஞ்சுருக்கலாம். ஆனால் மற்றவங்க கஷ்டத்தை மதிக்காமல் சுயநலமாக உனக்கு நீயே ஒரு வட்டம் போட்டு வாழ்ந்திருக்க. இனிமேலாவது கொஞ்சம் கொஞ்சமாக பழச மறக்க முயற்சி பண்ணு என்று சொல்லிவிட்டு அவளை பார்க்க அவள் துடித்து போய் தரையில் அமர்ந்தாள். இப்படி பேசினாலாவது இதிலிருந்து வெளியில் வருவாளா என்று நினைத்து அவளை காயப்படுத்தி கொண்டிருந்தான். அவள் அப்படியே அமர்ந்ததும் அவனும் அமர்ந்து மலர் என்று அவள் கையை தொட அதை தட்டி விட்டவள் அவனை எரித்து விடுவது போல பார்த்தாள்.
என்னை இப்படியெல்லாம் பேச உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? மனசில் இருக்கிறவனை தூக்கி போடுறதா அவ்வளோ சுலபம்னு நினைக்கிறியா? அதிகம் பார்த்துக்கிட்டதோ இல்லை பேசிக்கிட்டதோ இல்லைனாலும் பார்க்குற அந்த ஒரு நிமிஷத்தில் அவன் காதில் எனக்கு உணர வச்சிருக்கான். அதை விட மணவரையில் தாலியை கையில் வச்சுக்கிட்டு அவன் உயிர் பிரிகிற போது அவன் கண்ணில் தெரிஞ்ச அந்த ஏக்கம், உன்னை விட்டுட்டு போகிறேனே அப்படிங்கிற பயம், தவிப்பு, இதெல்லாம் என்னால் எப்படி மறக்க முடியும்? எப்படி காதில் ஒரு நிமிஷத்தில் உணர வச்சானோ அதே மாதிரி அவன் இறக்குற போது அவன் கண்ணில் எனக்கு உணர்த்தியது என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் புரியாமல் தவிக்கிறேன்.
என்னை இப்படியெல்லாம் பேச உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? மனசில் இருக்கிறவனை தூக்கி போகிறது அவ்வளோ சுலபம்னு நினைக்கிறியா? அதிகம் பார்த்துக்கிட்டதும் இல்லை பேசிக்கிட்டதும் இல்லைனாலும் பார்க்குற அந்த ஒரு நிமிஷத்தில் அவன் காதலை என்னை உணர வச்சிருக்கான். அதை விட
மணவரையில் தாலியை கையில் வச்சுக்கிட்டு அவன் உயிர் போகிற அந்த நேரம் அவன் கண்ணில் தெரிஞ்ச அந்த ஏக்கம், உன்னை விட்டுட்டு போகிறேனே அப்படிங்கிற பயம், தவிப்பு, இதெல்லாம் என்னால் எப்படி மறக்க முடியும்? எப்படி காதலை ஒரு நிமிஷத்தில் உணர வைப்பானோ அதே மாதிரி அவன் இறக்குற போது அவன் கண்ணில் எனக்கு உணர்த்தது என்னென்னு இன்னைக்கு வரைக்கும் புரியாமல் தவிக்கிறேன்
என்று தலையில் அடித்துக்கொண்டு ஆளும் அவளை பார்த்து விக்கித்து நின்றவன் முதல் முறையாக இவளை திருமணம் செய்திருக்க கூடாதோ என்று அவன் நினைவிலேயே வாழ விட்டிருக்கணுமோ என்று நினைத்தான். அதற்கு மேல் அங்கே அமர பிடிக்காமல் எழுந்து வெளியே சென்றான். அவன் மனது நிலை இல்லாமல் தவித்தது. அவளை விக்ரமின் நினைவிலிருந்து மாற்ற முடியும் என்ற நம்பிக்கை போயிருந்தது. அவசரப்பட்டு விட்டோமோ? இந்த மாதிரி ஒரு ஆழமான காதல் கிடைக்க எனக்கு கொடுத்து வைக்கலையே. இதுக்கு மேலே என் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது? அவள் இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லை, அவளுக்கு யாருமே தேவையில்லை. செத்து போனவனை நினச்சி வாழுவேங்கிறவளை நான் என்ன செய்கிறது
என்று தடுமாறி நின்றான். கால் போன போக்கில் நடந்தான். எங்கே போகிறோம் வரோம் என்று தெரியாமல் கால் வலிக்க வலிக்க நடந்துவிட்டு நள்ளிரவு 2 மணிக்கு வீடு வந்தான்.